அனைவருக்கும் வணக்கம். கடந்த 25ஆம் தேதி வியாழக்கிழமை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவில் உள்ள முதல் முறையாக வாக்களிக்க போகும் மாணவர்கள், இளைஞர்கள் உடனான ஒரு ஆன்லைன் சந்திப்பு நடத்தினார். இதற்கான லிங்க் முந்தின நாளே ஷேர் செய்யப்பட்டது. பல மாணவர்கள் இதில் நேரடியாக கலந்து கொண்டார்கள். நமது Khins Academy ஹனிகாலில் இதற்கான அனைவரும் கூடி மோடியின் பேச்சை கேட்பதற்கு அதற்கான ப்ரொஜெக்டர் மூலம் கேட்பதற்கான ஏற்பாடு செய்திருந்தோம். அரங்கம் முழுவதும் மாணவர்கள் நிரம்பியிருந்தார்கள். இந்த நிகழ்ச்சியினை ஆங்கிலம் மற்றும் இந்தியில் பேசிய அந்த பிரதமரின் உரையை ஒரு டிரான்ஸ்லேட்டர் ஒருவர் மொழிபெயர்த்து கொடுத்தார். இளைஞர்கள் எவற்றை கருத்தில் கொண்டு வாக்களிக்க வேண்டும், கண்டிப்பாக வாக்களிக்க வேண்டும், வாக்குச்சாவடிக்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும் என்று நமது பாரத பிரதமர் கூறியதை அனைத்து மாணவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். மிகவும் சிறப்பாக இருந்தது இந்த நிகழ்வு. டிரான்ஸ்லேட் பண்ணியவருக்கும் கலந்து கொண்ட மாணவ மாணவியர் அனைவருக்கும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.